நீதி தவறாம ஆட்சி செஞ்ச மன்னர்கள்லயே முதன்மையானவர் பொற்கை பாண்டியன். இவரோட நீதி தவறா ஆட்சியை பத்தியும் அண்ட் இவரோட வரலாற்றை பத்தியும் பழமொழி 400ல பாடியிருக்காங்க. இவரோட காலத்துல madurai நான்மாட கூடல் நகரமா இருந்துச்சு. மன்னர் மக்களோட பாதுகாப்புக்காக இரவு நேரங்கள்ல வீதி உலா போறது வழக்கமா இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் வீதி உலா போற சமயத்துல ஒரு வீட்டுல ரெண்டு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் பேசுற சத்தம் கேட்டிருக்கு. ஒரு வேதியன், அவர் பேரு கீரந்தை, அவர் வணிகம் விஷயமா வெளியூர் போறேன்னு மனைவி கிட்ட சொல்ல, மனைவி உடனே எனக்கு பயமா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்ல, கீரந்தை உடனே நம்ம மன்னரோட செங்கோல் உன்னை பாதுகாக்கும் அப்படின்னு தன்னோட மனைவிக்கு தைரியம் கொடுக்கிறாரு. இதை கேட்ட மன்னருக்கு மக்கள் அவர் மேல வச்ச நம்பிக்கையை நினைச்சு பெரும் மகிழ்ச்சி அடைகிறாரு. அடுத்த நாள் இரவு மன்னர் மீண்டும் வீதி உலா போக மறுபடியும் கீரந்தை வீட்டுல சத்தம் கேட்க உடனே மன்னர் கதவை ஓங்கி தட்ட உள்ள இருந்து கீரந்தையோட சத்தம் கணீர்னு கேக்குது. கீரந்தை சத்தம் கேட்ட உடனே மன்னர் பதறி இருக்காரு. இரவு நேரத்துல கதவை தட்டினதுனால கீரந்தை தன்னோட மனைவியை சந்தேகப்பற்ற கூடாதுன்னு மன்னர் அந்த வீதியில இருந்த எல்லாரோட கதவையும் தட்டிட்டு உடனே அரண்மனையை நோக்கி ஓடி இருக்காரு. அடுத்த நாள்.